கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீத புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். செய்திக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு சமாதானத்தினால் திருப்தியாக்குவார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவன் வாக்கு தருகிறார், சமாதானத்தினால் திருப்தி ஆக்கப்படுவோம் என்று. அல்லேலூயா. அவர் உன் எல்லைகளை சமாதானமாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தி ஆக்குகிறார் என்று சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இந்த வசனத்தில் இரண்டு ஆசீர்வாதங்கள் உள்ளது. நாம் கவனிப்போம், தியானிப்போம். முதலாவது ஆசீர்வாதம் எல்லைகளிலே சமாதானம். ஹல்லேலூயா. ஒரு மனிதனுக்கு உணவை விட முக்கியமானது என்ன என்று கேட்டால் மன நிம்மதி என்று சொல்வார்கள். மன நிம்மதி தான் சமாதானம். குடும்பத்தில் ஒரு மனிதன் சந்தோஷமாய் மன நிறைவாய் இருந்தால்தான் அவன் வெளியே செல்லும்போது, வேலை செய்யும்போது உற்சாகமாக காணப்படுவான். அப்படி என்றால் குடும்ப சமாதானம் எப்படி வரும்? சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நூற்றி இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது முதல் வசனம், முதல் ஆறு வசனத்தை அங்கே வாசிக்கும்போது, கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான் என்று சொல்வதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுற மனுஷனின் மனைவி திராட்சை கொடியைப் போலவும் பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போலவும் இருப்பார்கள். அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களே, சியோனிலிருந்து கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பார் என்று பார்க்கிறோம். ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு குடும்பத்தில் சமாதானமாய், அவன் பிள்ளைகளோடும் மனைவியோடும் சமாதானமாய் இருப்பதற்கு அவன் தனிப்பட்ட வாழ்வில் தேவனுக்கு பயப்படுபவனாக இருக்க வேண்டும் என்று வேதம் போதிக்கிறது. இரண்டாவது, உச்சிதமான கோ கோதுமையினால் திருப்தி ஆக்குவேன் என்று சொல்லுகிறார். திருப்தியான வாழ்க்கை வாழ்வதற்கு வேதம் கூறுகிற ஒரே வழி அதிகாலையில் ஜெபம். ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் தொண்ணூறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் சங்கீதக்காரன் கூறுகிறார், நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூறும் படி மகிழ்ந்திருக்கும்படி காலையிலே எங்களை உமது கிருபையினால் திருப்தியாக்கும் ஆண்டவரே என்று சொல்வதை இங்கு வாசிக்கிறோம். அதற்கு காரணம் என்று பார்க்கும்போது அதிகாலையில் தேவனை தேடி அவருடைய சமூகத்தில் ஜெபிக்க வேண்டும். அதிகாலை நேரத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து நாம் கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரம் செய்யும்போது கர்த்தருடைய பெரிதான கிருபை நமக்கு கிடைக்கிறது. அப்போது கர்த்தர் தமது கிருபையினால் நம்மை மகிழ்ச்சியாக்க திருப்தியாக்குகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, அதிகாலை ஜெபத்தை தவறாமல் செய்யும்போது அவருடைய கிருபையினால் திருப்தியாக்கி மகிழ்ச்சி என்னும் கடலிலே மூழ்கி செல்ல கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. எனவே சமாதானத்தினால் திருப்தியாக்குற தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.